அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai academy திருவாரூர். இன்னும் எக்ஸாமுக்கு எத்தனை நாள் இருக்கு?
ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு
ஐம்பத்தி
நாற்பத்தி ஏழு.
நாற்பத்தி ஏழு நாள் தான் இருக்குது. இன்னும் ஐம்பது நாள் கூட கிடையாது. சரிங்களா? நம்ம அகாடமி எங்கே இருக்குன்னா ஏகேஎம் வீதி திருவாரூரில். சரிங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஹிஸ்ட்ரி டிஸ்கஷன் கிளாஸில், அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருபத்தைந்து கேள்விகள் பார்க்குறோம். சரிங்களா? சரி, நம்ம அகாடமியில் pc எஸ் எஸ்ஐயோட மெட்டீரியல் இருக்குது, அது அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? அட்மிஷனும் போயிட்டுருக்கு. சரிங்களா? உங்களுக்கு எதாவது டவுட்டு, மெட்டீரியல் வேணும், அட்மிஷன் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Eight six one zero double five six nine nine four. சரிங்களா? சரி சரி, டாப்பிக்கில் போயிடலாமா? சரி, நம்ம ஹிஸ்ட்ரியில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸு பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, இந்த லோத்தல் இருக்கு இல்லையா, இந்த லோத்தல் இந்த லோத்தல் வந்து துறைமுகம் எந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கே இருக்கு? சபர்மதி. கரெக்டா? சரி சரி, இந்த லோத்தல் இப்போ இருக்கிற எந்த டிஸ்ட்ரிக்ட், எந்த ஸ்டேட்டில் இருக்கு? குஜராத்லையா? சரி, குஜராத்தில். ஓகே, இந்த சபர்மதி எத்தனை கிலோமீட்டர் போகுதுன்னு தெரியுமா? இது மேற்கு நோக்கி பாயுமாறா கிழக்கு நோக்கி பாயுமாறா? மேற்கு நோக்கியா? Very good. இது மேற்கு மேற்கில் போகும். இதோட கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர்னா முந்நூற்றி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர். தம்பி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? சரி, இந்த சபர்மதி வந்து எந்த ரேஞ்சில் போகுது அப்படின்னா ஆரவல்லி ஆரவல்லி ரேஞ்சு அதில் போகுது. சரிங்களா? இது எங்கே க கடலில் அந்த க அந்த கலக்கிற இடம் பேர் என்னன்னா காம்பே காம்பே வளைகுடா. ஓகே, இந்த இந்த சபர்மதி ரிவர் வந்து எந்த சிட்டியை கவர் பண்ணது அப்படின்னா காந்தி நகர். காந்தி நகர்ன்ற என்னது? குஜராத்தோட கேபிட்டல் என்ன? கரெக்டா? சரி சரி, நெக்ஸ்ட் போலாமா? இந்த கோஷின்றது என்னது? கோஷி கரெக்டா? பீகாரின், ஏன் பீகாரின் துயரம்னு சொல்கிறோம்? அதாவது வந்து ஓகே, நான் இதை எப்படி புரிஞ்சு வச்சுருந்தேன்னா, பீகாரின் துயரம்னா அந்த ஊர் மக்களுக்கு நிறைய வாட்டர் ஃபெசிலிட்டி கொடுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதாவது வந்து என்ன பண்ணுது, வாட்டர் ஃபெசிலிட்டியே கொடுக்காது. திடீர்னு மழை வரும்போது என்ன பண்ணும், ஒரு ப்ராப்பரான ஒரு வேலை போயிட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன பண்ணும், அங்கே இங்கே வே வேறு வேலை போயிடும். சரியா? அதான் என்ன சொல்கிறாங்க இதை, பீகாரின் துயரம். இதே மாதிரி சைனாவோட துயரம் என்னது? யாங்சி. அதுக்கு இன்னொரு பேர் இருக்கே, மஞ்சள் மஞ்சள் ஆறு. ம், வெரி குட். சரி, இந்த ராவி பியாஸ் அப்படின்றது அந்த பஞ்சசீலம் நதிகள் இருக்கு இல்லையா, அதில் ஒன்று. சரியா? ராவி, பியாஸு, சட்லஜி, சின்னாப்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் இருக்குது. சரியா? ஓகே, நெக்ஸ்ட்டு போகலாமா? சரி, இந்த கலிங்க நாட்டு அரசன் காரவேலன் இருக்கார் இல்லையா, இவரோட கல்வெட்டு எது? ஆ சொல்லுங்க. ஹதிகும்பா கல்வெட்டு. சரி, ஓகே. இந்த ஹதிகும்பா கல்வெட்டில் எத்தனை லைனில் இன்ஸ்கிரிப்ஷன் எழுதியிருக்காங்க? பதினேழு லைனில்
அறுபத்தி
இன்ஸ்கிரிப்ஷன். தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பதினேழு இன்ஸ்கிரிப்ஷன் எழுதியிருக்காங்க. அதில் என்ன லாங்குவேஜில் எழுதியிருக்காங்கன்னா பிராகிருதம். இந்த காரவேலன்றவர் எந்த கிங்கை சேர்ந்தவர்னா சமணம். சமணம், ஜெயின் சொல்லுவாங்க, ஜெயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதை சேர்ந்தவர். சரிங்களா? சரி, இப்போ இந்த கலிங்க நாட்டுக்காரன் ஹதிகும்பா கல்வெட்டு எந்த ஊரில் இருக்குது? வெரி குட், ஒடிசால உதயகிரி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. என்ன ஊர் இருக்குது? உதயகிரி. அங்கே இருக்கிற ஒடிசா அங்கே இருக்குது. சரியா? ரைட்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த புகழூர் கல்வெட்டு யாருது? சேரர்களா? ஆ ஓகே. இந்த அசோகரின் பதிமூணாம் கல்வெட்டில் என்ன சொல்கிறாங்க?
போகிற
போரை பற்றி சொல்கிறாங்க. Very good. இந்த அழகர்மலை கல்வெட்டு எங்கே இருக்குது? மதுரையில் இருக்குது. சரியா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? அறுவை சிகிச்சை முறை இருக்கு இல்லையா, இப்போ வந்து அலோபதிக்கு முன்னாடியே அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, சர்ஜரி பண்ணியிருக்காரு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அதை பற்றி ஒரு புக் எழுதியிருக்காரு. அவர் பேர் என்னது? சுஸ்ருதர். இவரு கூட இன்னொரு டாக்டர் இருக்கார், யார்? அவரோட ஃப்ரெண்டு யார்? சரகர் அப்படின்றவர். சரிங்களா? சரி, இந்த சுஸ்ருதர் யாருன்னா ஒரு வாரணாசியை சேர்ந்த, இது எந்த ஊர்? வாரணாசியை சேர்ந்த ஒரு அறுவை சிகிச்சை அறுவை சிகிச்சை நிபுணர். சரிங்களா? இப்போ தன்வந்தின்றவர் யாரு? மருத்துவர். ஆரியப்பட்டன்றவர் வானியல் அறிஞர். Very good, very good. சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? விருபாக்ஷா கோவில் காஞ்சி கைலாசநாதர் கோவிலை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்டது எது அப்படின்னாங்க. அதாவது ஒன்றும் கிடையாது, நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கு இல்லையா, காஞ்சி கைலாசநாதர் கோயில் இருக்கு இல்லையா, அதை கட்டினது யாரு? இரண்டாம் நந்திவர்மனா? இரண்டா நரசிம்மர் கட்டியிருக்காரா? அவர் கட்டினதை பார்த்து அதே மாதிரி ஒரு கோயிலை வந்து எங்கள் ஊரில் கட்டணும்னு சொல்லி ஒருத்தர், ஒரு கிங் வந்து ஒரு ஊரில் போய் கட்டியிருக்காரு. அது எங்கே கட்டியிருக்காங்க? Very good. அந்த என்ன ஒரு பட்டடக்கல். இந்த பட்டடக்கல் எங்கே இருக்குது இப்போ சொல்லுங்கள்? பட்டடக்கல் எங்கே இருக்கு? கர்நாடகா. கர்நாடகாவில் என்ன ஊரில் இருக்கு? பால்கேட். தம்பி எழுதி வச்சுக்கோங்க தம்பி, பால்கேட் மாவட்டம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் யுனெஸ்கோ கொடுத்தாங்க. அப்போ மாமல்லபுரம் எப்போ கொடுத்தாங்க? வெரி குட், ஆயிரத்தி எண்பத்தி நாலு. ம் இந்த எலிபண்டா குகை எங்கே இருக்கு? எங்கே இருக்கு எலிபண்டா குகை? எங்கே இருக்கு? மும்பை பக்கத்தில். சொல்லுங்க, மும்பை பக்கத்தில் ஒரு தீவில் இருக்கு. சரியா? இந்த ராஷ்டிரகூடர்கள் இருக்காங்க இல்லையா, ராஷ்டிரகூடர்கள் அவங்களோட சின்ன என்னது தங்க கழுகுன்னு சொல்லுவாங்க. அவங்களோட ஒரு சின்ன சிவன் கோயில் இந்த எலிபண்டா குகை இருக்கு இல்லையா, அந்த என்ட்ரன்ஸில் இருக்குது. சரிங்களா? எலிபண்டா கேவ் அப்படின்னு இதுக்கு பேர் வச்சது யார்? போர்ச்சுகீசியர் வச்சாங்க. சரியா? சரி, அஞ்சாவது கொஸ்டின் பார்க்கலாங்களா? இந்தியாவின் முதல் பேரங்காடி எது? பேரங்காடி என்ற நூலை எழுதியவர் யார்? யாரு? பிளனி எழுதியிருக்காரு. கரெக்டா? Very good. மூத்த பிளினி. சரி, ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? சமணத்தில் எத்தனை தீர்த்தங்கரர் இருக்காங்க? எத்தனை? சரி, ஃபர்ஸ்ட் தீர்த்தங்கரர் யாரு? சரி, ரிஷபரா? சரி, ரெண்டாவது தீர்த்தங்கரர்? ரெண்டாவது தீர்த்தங்கரர் யாரா? அஜித நாதா. மூணாவது தீர்த்தங்கரர் யாரு?
மூணாவது தீர்த்தங்கர் யாரு? சாம்பவ நாதா. சரி, ஃபர்ஸ்ட் மூணு பேர் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இருபத்தி ஒன்றாவது தீர்த்தங்கர் யாரு சொல்லுங்க பார்க்கலாம். தம்பி சொல்லுங்கடா. இருபத்தி ஒன்றாவது தீர்த்தங்கர் யாரு? இருபத்தி ஒன்றாவது தீர்த்தங்கர் யாரு? நேமி நாதர். இவரும் தான் இருபத்தி ரெண்டு, இவர் தான். சரியா? சரி, இருபத்தி மூணாவது தீர்த்தங்கர் யாரு? வெரி குட், சொல்லுங்க. பார்ஷவர். அப்போ இருபத்தி நாலு மகாவீரர். இந்த மகாவீரரோட இன்னொரு பேர் என்ன? இவர் எங்க பிறந்தாரு? குந்த கிராமத்தில் பிறந்தாரா? சரி, எங்க இறந்தாரு? பாவாபுரி. Very good. சரி, இப்போ இந்த இருபத்தி நாலுங்க தீர்த்தங்கரில் ஒரு லேடி இருந்தாங்களாம். ஒரே ஒரு லேடி ஒரு தீர்த்தங்கராக இருந்திருக்காங்க. அந்த லேடி பேர் என்னன்னா, அவங்க பேர் மல்லிநாதர் அப்படின்ற மல்லி தேவின்னு சொல்லுவாங்க. அவங்க லைட்டாக தெரிஞ்சுக்கோங்க. ஆ, மல்லி தேவி அதில் இருந்திருக்காங்க அவங்க, மல்லி தேவின்றவங்க. சரியா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. புத்தர் தனது முதல் போதனையை எங்க உரையை எங்க நிகழ்த்தினார்? சாரநாத். தம்பி இதெல்லாம் இந்த twenty five questions exam point of வியூவில் இருக்கும்டா தம்பி. சரிங்களா? நல்லா படிச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா கொடுக்குற பாயிண்ட்ஸை எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. சரியா? கண்டிப்பாக லிங்க் கிடைக்கும். சரியா? இந்த லும்பினி தோட்டம்ன்றது என்னது? புத்தர் பிறந்த இடம். Very good. இந்த தட்சசீலம் எங்கே இருக்கு? எங்கே இருக்கு? வடமேற்கு பாகிஸ்தானா? அங்கே தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் யுனெஸ்கோ கொடுத்தாங்க. Very good. Okay, இந்த புத்தகம் எங்கே இருக்கு? பீகாரா? கேட்குறேன் சார், பீகாரா? பீகார் தான். சரி. முதலாம் பானிபட் போரில் பாபரம் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்து டெல்லியையும் ஆக்ராவையும் கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூற்றி இந்த ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறில் யார் யாருக்கு போர் நடந்திருக்கு? பாபருக்கு இப்ராஹிம் லோடிக்குமா? சரி. அதே மாதிரி ஆயிரத்தி ஐநூற்றி அம் இரண்டாம் பானிபட்டு போர் எப்போ? ஆயிரத்தி ஐநூற்றி இது யார் யாருக்கு நடந்துச்சு? அக்பருக்கும் ஹெமு. ஹெமுன்றவர் யாரு? ஷெர்ஷாவோட வம்சத்தை சேர்ந்தவர். Very good. சரி, அப்போ மூன்றாம் பானிபட் போர் எப்போ நடந்துச்சு? பதினேழு பதினேழு அறுபத்தி ஒன்று. இது யார் யாருக்கு நடந்துச்சு? ம் அகமது ஷா அப்தாலி. இவர் கூட ஆப்கான் ஃபோர்ஸ் இருந்துச்சு, ஆப்கானோட ஆர்மி இருந்துச்சு. ஓகேவா? ஆர்மி விசஸ் யாரு? மராத்தியர். இதில் யார் வின் பண்ணா?
யாருமே பண்ணல.
இவங்க வின் பண்ணிட்டாங்க. இவங்க தான் வின் பண்ணாங்க. இவங்க இது என்னது, இது என்ன சொல்லுவாங்க? மராத்தியர்களுக்கு சாவு மணி அடித்த போர் என்னது? மூன்றாம் பானிபட் போர். அப்போ விஜயநகருக்கு சாவு மணி அடித்த போர் என்னது? தலைக்கோட்டை போர். எப்போ
ஆமாம் சார், பதினஞ்சு அறுபது
தலைக்கோட்டை போர்? எப்போ?
பதினஞ்சு அறுபது.
ஆயிரத்தி ஐநூற்றி. இது விஜயநகருக்கு சாவு மணி அடித்த போர். டெல்லி சுல்தானுக்கு சாவு மணி அடித்த போர் இது
ஐம்பத்தாறு.
முதலாம் பானிபட் போர். ஓகேவா? மறந்துடக்கூடாது. சரியா? அப்படி கேட்பாங்க. டெல்லி சுல்தானுக்கு சாவு மணி அடித்த போர் இது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு முதலாம் பானிபட் போர். சரிங்களா? மூன்றாம் பானிபட் போர் வந்து மராத்தியர்களுக்கு சாவு மணி அடித்த போர். சரிங்களா? அதுக்கப்புறம் தலைக்கோட்டை போர் வந்து விஜயநகர எம்பையருக்கு சாவு மணி அடித்த போர். சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவர்களில் அத்தைவம் எனும் தத்துவத்தை போதித்தவர் யார்? கரெக்டா தம்பி? ஆதிசங்கரரா? சரி, ஆதி சங்கரர். இந்த ராமானுஜன்றவர் யாரு? இவர் என்ன பண்ணியிருப்பாரு? விஷ்ட தெய்வம் அப்படின்னு கொண்டு வந்திருப்பார். சரியா? இவர் தான் இந்த வடகலை தென்கலை இருக்காங்க இல்லையா, அதை இவர் தான் கொண்டு வந்தார். சரிங்களா? பிராமின்ஸ் மட்டும் பூநூலை போட்டு சாமி கிட்ட பூஜை பண்ணலாம் அப்படின்ற ஒரு ப்ரொசீஜர் இருந்து இவர் என்ன பண்ணார்? நார்மல் பீப்புளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார். இந்த கபீர்ன்றவர் என்ன பண்ணார்? இந்து முஸ்லீமோட ஒற்றுமையை பற்றி சொல்லியிருப்பார். சரிங்களா? சரி, இப்போ இதில் ஒரு கொஷின், இந்த ஆதிசங்கரர் எங்கே பிறந்தார் தம்பி? இது எக்ஸாமில் கேட்பாங்க தம்பி. கேரளாவில் இருக்கிற காலடி. சரியா? அவர் எங்கே இறந்தார்னா கேதார்நாத்தில் இறந்திருப்பார். சரியா? கேதார்நாத்தில் இறந்துருப்பார். அதாவது என்னென்னா, இவர் என்ன பண்ணியிருப்பார்னா, அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, எல்லாமே வந்து ஹிந்து மதத்துலேருந்து வேறு மதத்துக்கு மாறிட்டு இருந்தாங்க. இந்த ஆதிசங்கரர் என்ன பண்ணார்னா, கேரளாவிலேருந்து நார்த் இந்தியா காஷ்மீர் வரைக்கும் போய் அங்கிருந்த மக்கள் எல்லாம் என்ன பண்ணார், திரும்ப இந்து மதத்துக்கே மாற்றினார். சரியா? அந்த அதுதான் என்னது, அத்தைவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ ஆ ராமானுஜருக்கு இஷ்ட தெய்வம். சரிங்களா? சரி. பாரசீக கட்டட முறை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யார்? Very good. யாரு? பாபர். சரி, பாபரோட பையன் யாரு? ஹுமாயூனா? Very good. ஹுமாயூனோட பையன் யாரு? அக்பரோட பையன் யாரு? ஜஹாங்கீர். ஜஹாங்கீரோட பையன் யாரு? ஷாஜகானோட பையன் யாரு? Very good. இப்போ இடையில ஷெர்ஷான்னு ஒருத்தர் இருக்கார், அவர் யாரு? Very good. சரி, இந்த பாபர் வந்து இந்த முகல்ஸ் இருக்கு இல்லையா, முகலாயர் அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு? முகலாயர், முகலாயர்னு ஏன்பா பேர் வச்சாங்க? ஏன்னா பாபரோட அப்பா இருக்கார் இல்லையா, பாபரோட அப்பா Timur வம்சம், அம்மா வந்து
Genghis Khan. Genghis Khan.
செங்கிஸ்கானோட செங்கிஸ்கானோட வம்சம். சரியா? அதனால தான் முகல் அப்படின்னு வச்சாங்க. சரியா? சரி. பாபர் எப்போ இறந்தார்? ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் இறந்துருப்பார். ஏன் இறந்தார் சார்? வயசாகிடுச்சு இறந்துட்டாரா? ஒன்றும் கிடையாது. இந்த ஹுமாயூன் இருக்கார் இல்லையா, ஹுமாயூனுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடும். சரியா? கடைசியில் பாபர் என்ன பண்ணுவார்? பாபர் வந்து ஹுமாயூன் மேலே ரொம்ப பாசம் வச்சுருப்பார். தன்னோட பையன் சாவ போகிறான்னு சொல்லி தன்னோட உயிரை கொடுத்து அவர் செத்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தன்னோட பையனோட உயிருக்காக தன்னோட உயிரை மாய்த்து கொண்டு அவர் இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. எப்படி இறந்தாருன்னு எந்த புக்லேயுமே கிடையாது. சரியா? சரி சரி, இந்த கொஸ்டின் சொல்லுங்க பார்ப்போம். புனித சார்ஜ் கோட்டை ஆங்கிலேயரால் கட்டப்பட்ட இடம் எங்க? மதராசா. எந்த வருஷம்? மதராஸ். Very good.
பதினாறு நாற்பது பதினாறு நாற்பது நாற்பது முப்பத்தொம்பது நாற்பது
பதினாறு பதினாறு நாற்பத்தி நாற்பதா?
நாற்பது நாற்பது
ஆனால் எப்போ கட்ட ஆரம்பித்தாங்க? பதினாறு முப்பத்தி ஒம்பது. சரி, அப்போ கடலூரில் என்ன கோட்டை இருக்குது? டேவிட்டு கடலூரில் இருக்காரு. ஆ, கல்கத்தாவில் என்ன இருக்குது? வில்லியம் இருக்காரா? சரி, வேற எங்க? லூயிஸ் எங்கே இருக்காரு?
Pondicherry.
Louis Pondicherry. Very good. வேற எங்கே இருக்கு கோட்டை? பிரான்சிஸ் எங்கே இருக்கு? கொச்சினா?
பிரான்சிஸ்
ஓகே. வீரபாண்டிய கட்டபொம்மன் கீழ்கண்ட எந்த இடத்தில் தூக்கிலிடப்பட்டார்? கயத்தாறுல எங்க? Very good. Kayathar எங்க இருக்கு? திருநெல்வேலி. சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கள்ளிக்கோட்டையை அடைந்த போர்த்துகீசிய மாலுமி யாரு? Vasco da Gama. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பாண்டிச்சேரி உடன்படிக்கையின்படி எந்த கர்நாடக போர் முடிவுக்கு வந்தது? Very good. என்ன கர்நாடக போர்? இரண்டாம் கர்நாடக போர். எப்போ? பாண்டிச்சேரி உடன்படிக்கை எப்போ? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சா? அப்போ இது எப்போ? ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒம்போதுல இருந்து சொல்லுங்க தம்பி.
ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு
வெரி குட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு.
அப்போ இது வந்துருச்சு. சரியா? சரி. tamil வரலாற்று குறிப்பு ஆவணங்களில் முக்கியமாக இரு இருக்க வேண்டிய ஒரு பெயர் என்ன? என்ன பேர்?
ஆனந்தரங்கர்.
இவர் யாரு?
டிரான்ஸ்லேட்டர்.
மொழிபெயர்ப்பாளர்.
Very good, very good. சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. தட்சசீலத்தை யுனெஸ்கோ அமைப்பு உலக பாரம்பரியம் தலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வெரி குட். சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவைகளுள் தீரன் சின்னமலையோட தொடர்புடைய பகுதி எது? ஓடா. அப்போ நாகலாபுரம்ன்றது
சீனிவாசன்.
சீனிவாசன், சிவசுப்பிரமணியம். சரி சரி, இந்த ஓடா நிலையில் ஒரு மூணு போர் பண்ணியிருப்பார், அது தெரியுமா இருக்காது? இதில் ஒரு மூணு போர் இருக்குமே, என்னது? ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் காவிரி கரை போர். சரியா? ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டில் ஓடாநிலை. இந்த ஓடாநிலையில் வின் பண்ணனால தான் இந்த கோட்டையை கட்டியிருப்பார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி நாலில் அரச்சலூர். சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஏகாபத்தியம் முதலாளித்துவம் உச்சக்கட்டம் அப்படின்னு சொன்னவர் யாரு? லெனின். இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ரஷ்யா. இதெல்லாம் வந்து டென்த்து ஹிஸ்ட்ரி தம்பி, ஃபஸ்ட்டு ஃபோர் லெசன்லாம் இருக்கும், ரொம்ப இம்பார்ட்டன்ட், லைட்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியா? ஒருவேளை எக்ஸாமில் கேட்டுட்டாங்கன்னா அப்போ நீங்கள் கஷ்டப்படக்கூடாது. சரியா? மனித உரிமை பிரகடனம் எத்தனை கட்டுரையில் கொண்டது தம்பி? ரொம்ப இம்பார்ட்டன்ட், முப்பது கட்டுரை. சரியா? சரி. மனித உரிமைகள் தினம் எப்போ?
ஏப்ரல் டிசம்பர்
டிசம்பர். அப்போ உலக மண் தினம் எப்போ? டிசம்பர் பத்து. அப்படியா?
பார்த்தா சொல்ல
டிசம்பர் டிசம்பர் அஞ்சு மண் தினமா? தெளிவாக தான் இருக்கீங்க. ஆ, மனித உரிமைகள் தினம். சரி, இருபத்தொன்னாவது கொஸ்டின் பாருங்க. பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் செயற்குழுவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தலைவராக பதவியேற்றவர் யாரு? தம்பி, இது ஒரு டைம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எஸ்ஏல கேட்ட கொஸ்டின் இது. சரிங்களா? சரி, இது யாருமே படிக்கல, எல்லாருமே லாஸ் பண்ணிட்டாங்க. சரியா? சரி, டென்த்தில் ஃபஸ்ட்டு ஃபோர் லெசனில் இருக்குது. இரண்டாம் உலகப் போருக்கு பின் அப்படின்னு சொல்லி ஒரு லெசன் இருக்குது, அந்த லெசனில் இவரை பற்றி இருக்குது. சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சீனாவின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார்? யார்? டாக்டர் சன். இவர் வந்து அங்கே ஒரு பிரசிடெண்ட்டாக இருந்தவர். சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சர்வதேச சங்கம் உருவாக்கப்படுவதில் முன்முயற்சி எடுத்தவர் யாரு? வெரி குட், யாரு? உட்ரோ வில்சன். சரி, வெனிஸ் நகர வணிகர் என்பது யாருடைய பிரபலமான நாடகம்? தம்பி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தம்பி. வெனிஸ் நகர வணிகர் அப்படின்னு ஒருத்தர் ஒன்று நாடகம் எழுதியிருக்கார், யார் அது சொல்லுங்க? ஷேக்ஸ்பியர். இவர் யாரு? ஒரு ஒயிட்டர். சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஜூனில் உடன்படிக்கையோடு முதல் உலகப் போர் முடிவுக்கு வந்தது. ஒரு உடன்படிக்கை போட்டாங்க, அதில் முதல் உலகப் போர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்ன உடன்படிக்கை? வெரி குட் தம்பி, வெர்சைல்ஸ். இதோட என்ன ஆயிடுச்சு? அந்த போர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? சரி, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இருபத்தஞ்சி கொஷின். சரிங்களா? இனி நம்ம இன்ஸ்டியூட்லேருந்து அடுத்தடுத்து வீடியோஸு வந்துகிட்டே இருக்கும், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு மெட்டீரியல் எதாவது வேணும்னா இந்த நம்பருக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Eight six one zero double five six nine nine four. அனைவருக்கும் அரியணையின் வணக்கம். Thank you.